எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உலகில் பல சத்சங்கங்கள் இருக்கும் போது நாம் ஏன் ராஜயோகம் கற்க வேண்டும்? ஒரு ஆத்மா ஒரு அஞ்சாறு வருஷமா இந்த சிஸ்டம்ல இருக்காரு. அதாவது ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றாரு. அவருக்கு வயசு வந்து முப்பது முப்பத்தி ஒன்று அந்த கிட்டத்தட்ட அந்த வயசு ஆயிடுச்சு. அவங்க வீட்டில் திருமணத்துக்கு ப்ரெஷர். ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் எப்படி கண்டினியூ பண்ணுறீங்களோ அப்படியே இருங்க. அப்போ இவர் பேச்சுலராக கண்ட்ர கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனால் வீட்டில் வந்து திருமணம் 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 ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இதில் இவங்க சொந்தக்கார பசங்க அவங்களும் வேற வேற சத்சங்குக்கு போகிறாங்க. அங்கேயும் அவங்க மெடிடேஷன் கற்றுக்கிறாங்க. அதில் ஒரு தம்பி வந்து இவர்கிட்ட வந்து பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, நீ ஒரு சத்சங்கம் பண்ணிட்டு இருக்கல ராஜயோகம்னு, அதே மாதிரி நானும் ஒரு சத்சங்கம் போயிட்டு இருக்கேன். அதில் வந்து நீ எதிர்பார்க்குற மன அமைதி எங்களுக்கும் கிடைக்குது. அதில் பெரிய பியூட்டி என்னென்னா, Celibacy ஃபாலோ பண்ண வேண்டாம், நான்வெஜ் எல்லாம் சாப்பிடலாம், நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி இருந்துக்கிட்டே மெடிடேஷனும் ப்ராக்டிஸ் பண்ணி அமைதியாகவும் வாழலாம். உனக்கு சந்தேகம் இருந்தால் ஒரே ஒரு நாள் என் கூட வா, எங்கள் சத்சங்கம் எப்படி இருக்குன்னு உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு இந்த தம்பியை கூப்பிட்டு போயிருக்காங்க. அந்த சத்சங்கில் என்னென்னா, ஒரு ஆடியோ கமெண்ட்ரி ஒன்று ப்ளே பண்ணுவாங்க. நீங்கள் அதை கேட்கணும், சின்சியராக கேட்கணும். கேட்கும்போது உங்களுக்கு ஒரு மன அமைதி கிடைக்குதா இல்லையான்னு நீங்கள் அதை கேட்டு முடிச்சோன்னு நீங்கள் சொல்லணும். இவர் போயிருக்காரு, கேட்டிருக்காரு, பயங்கர மன அமைதி கிடைச்சிருக்கு. இவர் என்கிட்ட என்ன சொல்றாருன்னா, அண்ணா நான் வந்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மன அமைதி எனக்கு கிடைக்கிறதுக்கு சில வாரங்கள் ஆச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் கிடைக்கும் போது. ஆனால் இந்த சத்சங்கில் போனால் ஃபர்ஸ்ட் டைமே அந்த கமெண்ட்ரி கேட்ட உடனே எனக்கு அவ்வளோ மன அமைதி கிடைச்சிச்சு. இது ரொம்ப ஈஸியாக இருக்கே, எந்த சிஸ்டமும் ஃபாலோ பண்ண தேவையில்லை, Celibacy தேவையில்லை, நான்வெஜ் சாப்பிட்லாம், நம்ம நம்மளாவே இருந்துக்கிட்டு அமைதியும் கிடைக்குது, அது முதல் நாள்லேருந்தே கிடைச்சிடுது. அப்போ இது எவ்வளோ பெட்டராக இருக்குல்ல, ஏன் இந்த மாதிரி யோசிக்கக்கூடாது அப்படின்னு அந்த சகோதர அந்த சொந்தக்காரர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டார். என்ன நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த ஆத்மா கேட்டிருக்கார். அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகே, இப்போது இந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கதையை பார்ப்போம். இந்த கதை வந்து அப்படியே இதுக்கு பொருந்தும்னு இல்லை, ஆனால் அதை வச்சு நான் இதை சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஓகேப்பா, அந்த கதை என்னன்னு சொல்கிறேன். ஒரு ராஜா, அவர் போர் ஈடுபட்டு இருக்காரு. எதிரிகள் வந்து அவரை சரௌண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ எப்படியும் அவர் உயிர் போயிடுன்றது தான் சூழ்நிலை. அவர் என்ன பண்ணுறாரு, மிராக்குலஸாக அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறார், ஓடுறாரு, உயிரை காப்பாற்றிக்கிறது ஓடுறாரு. அவங்க வந்து குதிரையில் தத்தின்னு வராங்க. இவரும் குதிரையில் தான் போகிறாரு. ஆனால் பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடுறாரு, மாட்டிங்கன்னா கொண்டுடுவாங்க. அப்படி இவர் ஒரு காட்டுக்குள்ளே பூந்துட்டார்.
காட்டுக்குள்ளே போனது மட்டும் இல்லை, இருட்டிடுச்சு. அதனால் விரட்டிட்டு வந்தவங்களுக்கு ஒரு லெவலுக்கு மேலே கண் பார்வை தெரியாதனால போ ஒழிஞ்சு போ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரும்பி போயிட்டாங்க. இவரும் வந்து டயர்டாகி ஒரு இடத்துல மயங்கி ஊன்ட்டார். மயக்கம் தெரிஞ்ச உடனே பசி, காட்டில் இருக்கோன்னு தெரியுது, எங்கே போகிறதுன்னு தெரில, அப்படியே காட்டிலே நடக்கிறாரு. கொஞ்சம் தூரத்தை பார்த்தா ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியுது, ஏதோ குடிசை மாதிரி தெரியுது, வெளிச்சம் தெரியுது. அப்போ யாரோ இருப்பாங்கல்ல, அங்கே போய் பசிக்குதுன்னு சொல்லலாம், சாப்பாடு கொடுப்பாங்கன்னு பார்க்குறாரு. போய் பார்த்தா அது ஒரு ஆசிரமம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மரத்துக்கு கீழே ஒவ்வொருத்தர் உட்காந்து தபஸ் பண்ணுற மாதிரி பார்க்குறாரு காட்சியை. அவர் கேட்குறாரு, இங்கே முக்கியமான குரு யாருன்னா, அவர் அங்கே இங்கே கை காட்டுறாங்க, எல்லாம் அப்படி மாற்றி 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 கை காட்டி கடைசியாக தான் அந்த குருவை பார்க்குறாரு. அந்த சாது வந்து என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, வந்திருக்கிறவர் வந்து ஒரு ராஜான்னு கண்டுபிடிச்சிடுறாரு. உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், எனக்கு பசிக்குது அப்படின்ற. அப்போது அந்த சாது சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரத்துக்கிட்ட போய்ட்டு பசிக்குதுன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு கிடச்சிரும்னு. இவருக்கு ஒன்றும் புரியல, அங்கே என்னடா பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரில. இவர் போய் அங்கே நின்றுட்டு பயங்கரமாக பசிக்குது, சாப்பிட்றதுக்கு எதாவது கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் அந்த வேற ஒரு குடிசையிலேருந்து வராங்க, இந்தாங்க அப்படின்னு சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க. இவர் என்ன நினைச்சாரோ அதே சாப்பாடாக வந்துச்சு, ரொம்ப சந்தோஷம். இப்போ வயிறு நிறைஞ்ச உடனே கொஞ்சம் தெளிவு கிடைக்குது. திரும்பவும் இதே சாதுக்கிட்ட வராரு. அப்போ வந்து சொல்கிறாரு, நான் கேட்டோடனே சாப்பாடு கிடைச்சது, ரொம்ப நன்றி அப்படின்றாரு. ஆ பரவாயில்ல அப்படின்றாரு. எனவே இந்த ராத்திரி எங்கே போக போகிறீங்க, நைட்டு இங்கே தங்கிட்டு நாளை கிளம்புற போங்க அப்படின்னு சாதுவும் சொல்கிறாரு. அப்போது இவரே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறார் ராஜா, நான் வந்து ஒரு ராஜா, இந்த ஊர் சேர்ந்தவன், அந்த இதில் போர் நடந்துட்டு இருந்தது, என்னை உயிரை காப்பாற்றிக்காத இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது சாது கேட்குற, உங்களுக்கு என்ன தேவைன்னா கேளுங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு. நான் பொதுவாக அரண்மனையில் வந்து இந்த மாதிரி சாப்பிட்டதுக்கப்புறம் பீடாலாம் போடுவேன், அந்த பழக்கம்லாம் எனக்கு இருக்குது. இது காடு இல்லையா, ஆசிரமம் இல்லையா, இங்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்காது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த மரத்துக்கிட்ட போய் கேளுங்க, அதெல்லாம் கிடைக்கும் அப்படின்றாரு. அங்கே போயிட்டு மரத்துக்கிட்ட எனக்கு பீடா வேணும்னு சொல்கிறாரு. யாரோ ஒருத்தர் வந்து பீடா கொடுக்குறாரு, சாப்பிட்றாரு. கேட்குறதெல்லாம் அந்த ஆசிரமத்துக்குள்ளே இருக்கு போல இருக்கு, கேட்டு வந்தால் எடுத்து கொடுக்குறாங்களே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போது இந்த ராஜாவுக்கு டயர்டாயிடுச்சு. அன்னைக்கு போய் படுத்துட்டார். அவரோட சிந்தனை எல்லாம் என்னென்னா, அவர் ராஜ்யம் கிடைக்கணும்ல, இதை பற்றியே ஃபீல் பண்ணிட்டுருக்காரு. அடுத்த நாள் காலையில் திருப்பி அந்த குரு கிட்ட வராரு, சாது கிட்ட வராரு. சாது கிட்ட பேசுகிறாரு. என்னோட ஒரே கவலை வந்து என் நாடு தான், அதை திரும்ப பெறணும், போர் போட்டு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதை அபிலாஷையே சொல்கிறாரு சாதுக்கிட்ட. அதையும் என்கிட்ட சொல்கிறீங்க, அந்த மரத்துக்கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்றாரு.
இப்போ மரத்துக்கிட்ட இந்த மாதிரி என்னோடய ராஜ்யம் எனக்கு திருப்பி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிக்கல, ஏதோ குதிரை சத்தம்லாம் கேட்குது. பார்த்தா ஒரு அஞ்சாறு பேர் குதிரையில் வராங்க. பார்த்தா வந்தது வந்து இவரோட அமைச்சர். அவர் சொல்ற, ராஜா நாங்கள் இந்த மாதிரி அந்த எதிரி இவங்கள சண்டை போட்டு ஜெயிச்சிட்டோம், நீங்கள் ராஜ்யம் பண்ணுறதுக்கு வரணும், அதை கூட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு அமைச்சர் வந்து சொல்கிறாரு. இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா எதுவாக இருந்தாலும் இந்த மரத்துக்கிட்ட போய் கேட்டால் எல்லாம் கிடைக்குதே, நல்லா இருக்கே இது டெக்னிக் அப்படின்னு. இப்போ வந்து ராஜாவுக்கு வந்து அவர் ஊருக்கு போயிடலாம். இப்போ போய் சாதுக்கிட்ட போய் பேசுகிறாரு. இப்போ சாதுக்கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து இங்கே ஒரு அனுபவம் பார்த்தது என்னென்னா, இந்த மரத்துக்கிட்ட போய் ஏதோ கேட்க சொல்கிறீங்க, நான் கேட்டால் எனக்கு எல்லாம் கிடச்சிடுது, ஏன் ராஜ்யமே கிடச்சிச்சு. எனக்கு புரியாத ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள்லாம் இங்கே உட்காந்துன்னு என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன தேவைன்னு ஆசைப்படுறீங்க, இந்த மரத்துக்கிட்ட கேட்க வேண்டியதாக கிடச்சிருக்கோம்ல, ஏன் அதை கேட்க மாட்டீங்க அப்படின்னு ராஜா வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக கேட்குறாரு. அப்போ அது சாது சொல்கிறாரு, நீங்கள் அந்த மரத்துக்கிட்ட கேட்டீங்கல்ல, உங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்க? தெரியலையே அப்படின்னு. எங்களுடைய தபஸோட பவர் அந்த மரத்துக்கு இருக்குது, அதனால கேட்டதெல்லாம் கிடைக்குது. நாங்களும் அதை பண்ணலன்னா உங்களை மாதிரி ஆளுங்க போய் கேட்டால் எப்படி கிடைக்கும்? எங்களுக்கு பொருள் ஆசை கிடையாது, அதனால எங்கள் யோகா பவரில் வரவங்களுக்கு அதை கொடுன்னு சொல்கிறோம், நடந்துடுது அப்படின்னு அந்த சாது சொல்கிறார். ஓகே, இது ஒரு கதை. இது மாதிரிலாம் நடக்குமா, மரத்துக்கிட்ட கேட்டால் கிடைக்குமா, இதெல்லாம் ஒரு டிபேட்டபிள் டாபிக், நம்ம அதுக்குள்ளேயே போகல. இங்கே வருவோம், இந்த தம்பியோட கதைக்கு வருவோம். இந்த தம்பி என்ன சொல்கிறாரு, நம்ம ராஜயோகம் கற்றுக்கும் போது ராஜயோகத்தில் மனநிறைவு, ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம், அதெல்லாம் எப்போ கிடைக்குதா, ஒரு வாரம் பத்து நாள் இல்லை ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிஞ்சு தான். இங்கே நம்ம அதை அதீந்திரிய சுகம்னு சொல்லுவோம். ஆத்மா அடையக்கூடிய ஒரு பரவச நிலை பேர் அதீந்திரிய சுகம். இதை அனுபவிக்கிறதுக்கு சில பேருக்கு டைம் ஆகுது, மாத கணக்காகுது. அப்படிதான் இவருக்கு கிடைச்சிருக்கு. இப்போ என்ன சொல்றாரு, வேற ஒரு சத்சங்குக்கு போயிருக்காரு. அங்கே போன ஃபர்ஸ்ட் நாளே ஒரு கமெண்ட் காட்டினோன்னே அவருக்கு வந்து அந்த பரவச நிலை கிடைக்குது. இது எப்படி பாசிபிள் அப்படின்னு கேட்குறாரு. நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன அதுதான், அந்த சாதுகளெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, யோகா பண்ணி யோகா பண்ணி யோகா பண்ணி அந்த பவர் வச்சிருக்காங்க. கேட்டோன்னே அந்த இடத்துல இருந்து கிடைக்குது பார்த்தீங்களா. அதுதான் இவரு ராஜயோகம் தான் இருக்கிறதுலே பெரிய என்ன சொல்றது மெடிடேஷன் நம்பர் ஒன் இது அதுதான். அதுல ஒரு ப்ராக்டிஸ் பண்ண ஒரு மாணவராக இருந்து இந்த லெவலுக்கு ரீச் ஆயிருக்காரு. அதனால நீங்க எந்த சத்சங்கில் போனாலும் உங்களுக்கு அது வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும். அதனால தான் அங்கே போன ஃபர்ஸ்ட் நாளே கிடைச்சிது, இல்லைன்னா கிடைக்காது. புரியுதுங்களா? இங்கே நிறைய விஷயம் நம்ம அண்டர்லைனிங் பண்ணி புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்ன, அவர் சொந்தக்காரன்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரையும் அந்த சத்சங் தேர்ந்தெடுத்தாரு. அங்கே ரெண்டு விஷயம் பண்ணவே வேணாம், Celibacy ஃபாலோ பண்ண வேண்டாம், நான்வெஜ்ஜும் சாப்பிடலாம். அப்படின்னா என்ன, வெளி உலக மக்கள் என்ன பண்றாங்களோ அதை பண்ணிட்டு கிடைக்கிற கொஞ்சம் மன நிம்மதி கிடைச்சா போதும். அதுதான் அவருடைய அஜெண்டாவே. எவ்வளோ முயற்சி அவ்வளோ கிடைக்கும் அங்கே, அவ்வளோதான்.
இருக்கிறதுலே பெரிய சத்சங்கம் இதுதான் ராஜயோகம். ஏன்னா அதெல்லாம் உலகத்தில் இருக்க எல்லா சத்சங்கங்களும் மனிதர்கள் நடத்துறது, ராஜயோகம் இறைவன் நடத்துறது. அப்புறம் அதோட பெஞ்ச் மார்க், அதோட ரூல்ஸு எல்லாமே வேற லெவலில் இருக்கும், வேற லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி தான் பார்க்கணும். இது நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து முகப்பேர் பாடியிலலாம் கிளாஸ் எடுக்கும்போது எனக்கு ஒரு மாணவர், அவர் வந்து பேசிக்லி ரிலீஜியன் படி கிறிஸ்டியன். அவர் அவர் வந்து சத்குரு நடத்தக்கூடிய அந்த சத்சங்களை போய் மெடிடேஷன்லாம் கற்றுக்கிட்டு வந்தவர். அவர் வந்து அப்புறம் வந்து நமக்கு மாணவராக வந்தார், ராஜயோக ஸ்டூடெண்ட்டாக வந்தார் முகப்பேருக்கு. அப்போ இந்த ஏழு நாள் கோர்ஸ் நான் தான் எடுத்தேன். நான் கேட்கும்போது அவர் அறிமுகப்படுத்த சொல்லிட்டார், நான் பேசிக்கலி கிறிஸ்டியன் தான் அப்படின்னாரு. அப்புறம் நீங்கள் மெடிடேஷன்லாம் கற்றுக்கிறீங்களா, இல்லை எப்படி ஆர்வம் வந்ததுன்னா அவர் சொன்னார், நான் வந்து இந்த சத்குருவோட இதெல்லாம் ஃபுல்லாக கற்றுக்கிட்டேன், நான் ப்ராக்டிஸும் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. ஓகே, நீங்கள் அதே ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதானே. இல்லை, அவங்க முடிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, தர் அந்த ராஜயோகத்திலே மெடிடேஷன்லேயே அடுத்த லெவல் மெடிடேஷன் வந்து ராஜயோகம் தான், அதை நாங்கள் சொல்லி தரது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ராஜயோகம் எங்கடா சொல்லி தராங்கன்னு தேடி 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 வரும்போது உங்கள் போர்டில் பார்த்தேன் ராஜயோகம் இலவசம்னு சொல்லிட்டு, அதனால வந்தேன், எனக்கு சொல்லி தருவீங்களா அப்படின்னாரு. அப்போது பெரிய பெரிய Satsang நடத்துகிறவங்களும் என்ன சொல்கிறாங்க, இருக்கிறதுலே பெரிய சத்சங்கம் என்னது, ராஜயோகம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நான் சொல்லலை, அவங்களாவே சொல்கிறாங்க. நமக்கும் புரியுது இல்லை, மனிதர்கள் நடத்துகிற சத்சங்குக்கும் இறைவன் நடத்துகிற சத்சங்குக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, புரியுதுங்களா? ஸோ இங்கே நான் திரும்ப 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 நான் பதிவு செய்ய விருப்பப்படுறது என்னன்னா, இறைவன் திருமணத்துக்கு எகென்ஸ்டெல்லாம் கிடையாது. இப்போ பாருங்களேன், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம் அந்த வீடியோ போடுறதுக்கு. சங்கமம் வந்து நூறு வருஷம் தான், nineteen thirty six to two thousand thirty six. சங்கமம் நூறு வருஷம் எப்போ முடியும்? டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ், பதினொன்று வருஷம் தான் இருக்கு. இந்த சத்சங்களுடைய நிறுவன கர்த்தா வந்து லேக்ராஜ் என்ற வைர வியாபாரி, அவரை தான் நம்ம பிரம்மான்னு சொல்கிறோம். அவர் வந்து முப்பத்தி மூணு வருஷம் எடுத்துக்கிட்டாரு நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிறதுக்கு. அவரோட அறுபதாவது வயசுல தான் பரமாத்மா அவரோட உடலில் பிரவேசம் ஆகிறாரு. அவரோட தொண்ணூற்றி மூணாவது வருஷத்துல வயசுல அவர் சரீரம் விடுறாரு, அதாவது கர்மாதீத் ஆகிறார். ஸோ முப்பத்தி மூணு வருஷம் எடுத்துக்கிட்டாரு. நம்பர் ஒன்னு ஆத்மாவுக்கு நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிறதுக்கு முப்பத்தி மூணு வருஷம். இப்போ இன்னைக்கு ஒருத்தர் வரான்னா பதினொன்று வருஷத்துல பாஸ் ஆகணும். அது ஒன் தேர்ட் தான் டைம் இருக்கு. அந்த ஒன் தேர்ட் டைம்ல அறுபத்தி மூணு ஜென்ம பாவத்தையும் அழிக்கணும். நம்பர் ஒன் ஆத்மாவுக்கு முப்பத்தி மூணு வருஷம், நமக்கு எவ்வளோ எடுக்கும்? அந்த ஒன் தேர்ட்ல பண்ணிட முடியுமா? இந்த கெட்ட கேடுக்கு நீங்க திருமணம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? உங்க டைம் வந்து உங்க ஒய்ஃபு டிவோட் பண்ணி ஆகணும். கண்டிப்பா இருக்கிறது வந்து எட்டு மணி நேரம் தான் ஒரு நாள். அப்படின்னா என்னன்னா, எட்டு மணி நேரம் உழைக்கிறதுக்கு கொடுத்துட்டீங்க, எட்டு மணி நேரம் தூக்கத்துக்கு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எட்டு மணி நேரம் தான் பரமாத்மா நினைவு பண்ணி சேவை பண்ணணும். அதனால எட்டு மணி நேரம் தான் உங்களுக்கு அல்ல கிடைக்குது. இதுல என்ன எவ்வளோ நேரம் நீங்கள் கொடுப்பீங்க? பாக்கி நேரம் மனைவிக்கு கொடுக்கணும்ல. ஒரு ஒரு பெண் குழந்தை பிறந்ததுன்னா, பிறந்தது பையனாக இருக்கிறதோட பெண் குழந்தையா இருந்தால் நீங்கள் அவ்வளோதான், சரண்டர் தான். அந்த குழந்தைக்கு நீங்கள் சரண்டர் தான். அது கேட்கறதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அந்த இதுதான். இதுக்கிடையில நீங்கள் பாபா நினைவு பண்ணுறதுக்கு என்ன கிடைக்கும் உங்களுக்கு டைமு?
கிடைக்காதுன்றதுனால பாபா சொல்றாரு, இப்போ என்ன ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்களோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்றாரு. இந்த ஒரு புரிதல் வந்தால் நல்லது. கடவுள் வந்து ஐ மீன் திருமணத்துக்கு எகென்ஸ்டானவர், சத்தியுகம் திரேதம் குடும்பமா இருங்கன்னு தான் திரும்ப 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 சொல்றாங்க. நீங்க வந்து நான் முடிவு பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டே நான் இறைவனை நினைவு பண்ணிக்கிறேன், நாலு குழந்தைய பெற்றுக்கிட்டு நான் இறைவனை, இதெல்லாம் உங்க சாய்ஸ், உங்க வாழ்க்கை உங்க சாய்ஸ், யாரும் தடுக்கலாம் போறது இல்லை. பரமாத்மா தான் சொல்றாரு, உங்க குழந்தைங்க கல்யாணத்துக்கு விருப்பப்படுறாங்கன்னா பண்ணிட்டு போங்க, அவங்கள அலோவ் பண்ணிடுங்க. ஏன்னா இது பண்ண போறது இல்லை, ராஜயோகம் பண்ண போறது இல்லை, அவங்க நினைக்கிறதாவது பண்ணிட்டு போட்டுமேன்றார் பாபாவும். புரியுதுங்களா? ஸோ அவங்கவுங்க தான் அதை தீர்மானம் பண்ணணும். அப்போது வேற ஒரு சத்சங்கு போனால் அங்கே அமைதி கிடைக்குதுன்னா, நீங்கள் ராஜயோகம் மாதிரி ஒரு பெரிய சத்சங்கில் இருந்து நீங்கள் அதீந்திர சுகத்தை அனுபவிச்சிட்டீங்கன்னா வேற எந்த சத்சங்களையும் உங்களால் ஈஸியாக பண்ண முடியும். நான் என்னோட அனுபவம் சொல்லுவேன். பாரிஸ்க்கு, பாரிஸ்ன்றது சென்னையிலே ஒரு இடம் இருக்குது. அங்கே போகும்போது அங்கே ஒரு பெரிய சர்ச் இருக்குது. அதுக்குள்ளே இப்போ யார் வேணால் போகலாம். உள்ளே போயிட்டு அந்த அவங்க உட்காந்து ப்ரே பண்ணுவாங்க பார்த்தியா, அந்த டேபிளில் போய் உட்காந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே உட்காந்து நான் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், மெடிடேஷன் பண்ணுவேன், என்ன அமைதி கிடைக்கும் தெரியுமா? அதே மாதிரி எங்கள் வீடு பக்கத்தில் வந்து அண்ணா நகரில் ப்ளூ ஸ்டார்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு சர்ச் இருக்குது. அதான் ஏசி ஹால். இப்போ வந்து இடித்து பெருசாக கட்டிட்டாங்க, அதுக்கப்புறம் நான் போகல. பழசில் வந்து ஏசி ஹால் இருந்தது. அதுக்குள்ளே போனீங்கன்னா யார் ஏன் வந்தீங்க யாருன்னுலாம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் யாராக போய் உட்காந்து மெடிடேட், அப்படி மெடிடேஷன் கிடைக்கும். எப்படி வேற ஒரு இடத்துக்கு போனால் உங்களுக்கு மெடிடேஷன் ஈஸியாக கிடைக்குது? நம்ம ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கோம், அந்த ஹையஸ்ட் இது வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அது எங்கே போய் உட்காந்தாலும் கிடைச்சிடும், அவ்வளோதான். சரியா? இது வந்து நமக்கு மிஸ்லீடிங்காக இருக்கும். எப்போ அங்கே வந்து நீங்கள் எப்படி வேணால் வாழ்ந்துக்கலாம், இந்த இந்த ரூல்ஸ் எல்லாம் கிடையாது, ஒரு பெஞ்ச் மார்க் கிடையாது, ஈஸியாகவும் மெடிடேஷன், ஈஸியாக அவருக்கு மெடிடேஷன் கிடைக்கல. அதோட டஃப்பான ராஜயோகத்திலே அவருக்கு வந்து இறைவனை கனெக்ட் பண்ண தெரிஞ்சதுனால தான் அவருக்கு அங்கே மெடிடேஷன் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதுதான் அதுக்கு ஆன்சர். இது நான் ஏன் எக்ஸ்பிர சீரியஸாக சொல்கிறேன்னு சொல்கிறேன் பாருங்களேன். ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கே தெரியாத ஒரு விஷயம் சொல்கிறேன். என்ன தெரியாதுன்னா, நம்ம இருக்கிற இடத்துல என்ன வைப்ரேஷன் இருக்குது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கா, நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கா? பாசிட்டிவ்னா எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது, நெகட்டிவ்னா எவ்வளோ நெகட்டிவ், இதெல்லாம் கூட சில பேர் கண்டுபிடிக்கவே தெரியாது. ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஆனால் எங்கெங்க தெரியுது பாசிட்டிவ் வைப்ரேஷன், எங்கெங்க தெரியுது நெகட்டிவ் வைப்ரேஷன் கேட்பாங்க. இது நான் ராஜயோகம் கற்றுக்கும் போது ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு வருஷம் ஆயிருக்கும். அப்போது எங்கள் வீடு பக்கத்தில் ஒரு கல்யாண மண்டபத்தில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன், தாதி ஜானகி வந்திருந்தாங்க. அவங்க வந்தோடனே ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஏறி பேசும்போது இங்கே அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னாங்க. நான் இப்படி இப்படி திரும்புகிறேன், எங்கே அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இவங்க சொல்கிறது, நான் ஒன்றும் ஃபீல் பண்ணவே இல்லையே. அப்போ நான் சுரேஷ் பிரதர்கிட்ட கேட்குறேன், என்ன பிரதர் இவங்க சொல்கிறாங்க பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படி இப்படின்றாங்க, அவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்காங்க, எனக்கு அந்த மாதிரிலாம் தெரியலையே. அவர் சொன்னார், ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணால் ஒரு ரூமில் வந்து வைப்ரேஷன் இருக்கா இல்லையான்னு தெரியும்.
அது வரைக்கும் நான் அதெல்லாம் அனுபவம் பண்ணதே கிடையாது. உடனே பாபா கனெக்ட் பண்ணி, என்னப்பா தாதி இப்படி சொல்கிறாங்க, இவரும் பண்ண முடியுன்றாரு, இப்போ இவ்வளோ நாள் எனக்கு தெரியவே இல்லையா, ஒரு ரூமில் வைப்ரேஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு, இதை நான் எப்படி கற்றுக்கிறது? அப்புறம் யோகாவில் கனெக்ட் பண்ணி பண்ணோடனே எனக்கு இப்போ எந்த ஊரில் எந்த இடத்துல வைப்ரேஷன் இருக்குது, எந்த இடத்துல வைப்ரேஷன் இல்லை, எங்கெல்லாம் நெகட்டிவ் வைப்ரேஷன் ஜாஸ்தியாக இருக்கும் உடனே அந்த ரூமை விட்டே வெளியே வந்துடும். இதெல்லாம் எனக்கு இப்போ வருது. நிறைய கோயில்கள் போகும்போது போன உடனே அந்த வைப்ரேஷன் கிடச்சிரும், பாசிட்டிவ் வைப்ரேஷன்லாம் கிடச்சிரும். சில கோயிலில் போனால் அப்படியே நியூட்ரலாக இருக்கும், வைப்ரேஷன் இருக்கிற மாதிரியும் இருக்காது, இல்லாத மாதிரியும் இருக்காது, ஒரு மாதிரி ஈவனாக இருக்கும். இதெல்லாம் அனுபவம் பண்ண. அப்போது ராஜயோகம் மாதிரி ஒரு சிஸ்டம் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாசிட்டிவ் வைப்ரேஷன் நெகட்டிவ் வைப்ரேஷன் ஒன்று இருக்குது, ஃபீல் பண்ணணும். அங்கே சப்போஸ் ஒரு இடத்துல வைப்ரேஷனே இல்லைன்னா நம்ம தான் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கணும். இதெல்லாம் நிறைய ராஜயோகிகளுக்கே தெரியாது. இதெல்லாம் ராஜயோகத்தை கற்றுக்கிட்டதுனால தான் நம்ம எந்த சத்சங்கம் போனாலும் நமக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கு. அதுதான் காரணமே தவிர அந்த சத்சங்களை வந்து சொல்லி கொடுக்குற விஷயங்கள்னால நம்ம அங்கே அமைதி அனுபவம் பண்ணுறோன்றது கரெக்டு கிடையாது, கிடையவே கிடையாது. ஓகேவா? ஸோ இதுதான் என்னுடைய தாழ்மையான புரிதல். ஸோ யாருமே பாருங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு காலேஜ் நேற்று ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அண்ணா யூனிவர்சிட்டி, ஐஐடி அப்படின்னு சில யூனிவர்சிட்டிஸ் இருக்குது பெரிய லெவலில். உங்களுக்கு படிக்கணும்னு சான்ஸ் கொடுக்குறாங்க, எதில் வேணா நீ படிக்கலாம்ப்பான்னு சொன்னால் எதை எடுப்பீங்க? அண்ணா யூனிவர்சிட்டி எடுப்பீங்களா, ஐஐடி எடுப்பீங்களா, இல்லை நேற்று ஆரம்பித்த காலேஜ் எடுப்பீங்களா? யாரும் நேற்று ஆரம்பித்த காலேஜில் போக மாட்டோம்ல, ஃபைனஸ்ட் ஆஃப் the universities தானே போய் படிப்போம். அப்போ ராஜயோகம் நம்ம கட்சிச்சு ஐஐடி மாதிரி எக்ஸாம்பிள் தான் கம்பேர் பண்ணுறது, கம்பேரே பண்ண முடியாது. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு நல்ல யூனிவர்சிட்டின்றதால ஐஐடின்ற பேரில் பேசுகிறேன் நான். அவள் அதை விட மாட்டோம்ல, அதை தானே பயன்படுத்திப்போம். யாராவது போய் ஐஐடி மாதிரி ஒன்று கட்சிட்டு இதை விட்டுட்டு அந்த அந்த காலேஜே வேணான்னு சொல்லிட்டு யாராவது வந்து நேற்று ஆரம்பித்த காலேஜில் போய் சேருவாங்களா என்ன? யோசிக்கணும்ல. இந்த உங்க சொந்தக்காரர் இருக்கா பார்த்தீங்களா, வேற ஏதோ சத்சங்களை போறாரு, அவருக்கே தெரியும் ராஜயோகம் தான் நல்லதுன்னு. அங்க இருக்கிற அந்த ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ண முடியலன்றதுனால தான், தன்னோட இயலாமையினால தான் சரி ஏதோ ஒரு மெடிடேஷன் தெரிஞ்சு வச்சுக்கலாமேன்னு சொல்லி தான் அந்த சத்சங்கு போறாங்க. அதுதான் உண்மையை தவிர வேற உண்மை இருக்க முடியாது. ஓகே, எனக்கு இது விஷயமா என்னெல்லாம் தெரியுன்றதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டேன். நீங்க இந்த ஆத்மாக்கு என்ன அட்வைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க? இவர் வந்து ராஜயோகத்தை விட்டுட்டு அதே சத்சங்கு போய்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இவர் புரிதலே தப்பா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம இது சொல்லிட்டு இருந்தோம் ஞாபகம் இருக்குங்களா? அதாவது ராஜயோக செவன் டேஸ் கோர்ஸ் வந்து ஃபேஸ்புக்கில் பண்ணுறோம்னு சொல்லிட்டு அது நேற்று ஆரம்பிச்சிட்டோம். அது உங்களுக்கு முந்தானே தான் இருக்கும். ஆனால் வீடியோ பார்க்குறது அன்றைக்கி ரெண்டு நாளுக்கு முன்னாடி இருக்கும். நான் வந்து அப்படியே ஸ்ட்ரீம்லைன் பண்ணி விட்டுட்டேன். அப்படின்னா இந்த மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் கரெக்டாக பதினாறு நாள் தினசரி ஆறு மணிக்கு, சாரி பதினொன்று மணிக்கு, காலையில் பதினொன்று மணிக்கு இந்திய நேரப்படி வரும். ஓகேவா? அது வந்து Rajayoga meditation classes in Tamil அப்படின்ற ஒரு பேஜில் இருக்குது. ஓகே, நீங்கள் சும்மாவே ராஜயோகா இன் தமிழ் கூகுள் பண்ணாவே நம்ம பிரேமானந்த நாராயணன் வந்து ஃபேஸ்புக் பேஜ்னு ஒன்று வந்துடும். அதில் போய் நீங்கள் சேர்ந்துட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த டைமுக்கு வந்து வந்துடும். நீங்கள் அதுலேயும் பார்த்துக்கலாம். நீங்கள் அங்கேருந்து கூட நிறைய ஆத்மாக்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஸோ ராஜயோகம் தெரியாதவங்களுக்கு இது ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.